அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் ஏன் சிறிது சிறிதாக அருளப்பட்டது? திருக்குர்ஆன் அருளப்படுவதற்கு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் எதற்கு? இதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், இறை மறுப்பாளர்கள் இந்த குர்ஆன் ஒரே தொகுப்பாக இவர் மீது முஹம்மது மீது அருளப்பட்டிருக்க கூடாதா என கேட்கின்றனர். இவ்வாறே உமது உள்ளத்தை இதன் மூலம் உறுதிப்படுத்துவதற்காகவே பிரித்து அருளினோம், இதை படிப்படியாகவும் இறக்கி வைத்தோம் என்று இறைவன் கூறுகின்றான். மேலும் நபியே, இந்த குர்ஆனை மக்களுக்கு கால அவகாசத்துடன் நீர் ஓதி காட்டுவதற்காக இதை பிரித்து சிறிது சிறிதாக நாம் அருளியுள்ளோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகின்றான். திருக்குர்ஆன் சிறிது சிறிதாக அருளப்பட்டதற்கு காரணம் நபியின் உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக என்று அல்லாஹ் இந்த வசனங்களில் கூறுகின்றான். அதாவது திருக்குர்ஆனை மனனம் செய்வதற்கு ஏதுவாக இவ்வாறு விட்டு விட்டு அருள்வதாக கூறுகின்றான். ஒரு சில வசனங்களோ அத்தியாயங்களோ கால இடைவெளி விட்டு அவகாசம் விட்டு இறங்கியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் முதலில் மனனம் செய்து கொள்கின்றார்கள். மக்களுக்கு அறிவித்ததும் அவர்களும் இதனை மனனம் செய்து கொள்கிறார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக நிதானமாக திருக்குர்ஆன் வசனங்கள் பிரித்து பிரித்து இறக்கி அருளப்பட்டதால் அதை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மனனம் செய்து கொண்டார்கள். அத்துடன் குர்ஆன் வசனங்கள் பிரச்சனைகளுக்கு ஏற்ப பிரித்து பிரித்து அருளப்பட்டன. உதாரணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்கள் மது சூதாட்டம் தொடர்பாக வசனம் கேட்டனர் மற்றும் புனித மாதங்களில் போர் செய்வது பற்றி கேட்டுள்ள வசனம். இது மாதிரியான கேள்விகள் பிரச்சனைகளை ஒட்டி திருக்குர்ஆன் வசனங்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இறங்கின. பிரச்சனைகள் பின்னணிகளுடன் குர்ஆன் அவர்களுடைய உள்ளங்களில் நீங்காத இடத்தையும் பிடித்தன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.